அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது நாம் எண்ணற்ற வேண்டுதல்கள் தெய்வங்களிடம் வேண்டிக் கொள்வோம். அப்படி தெய்வங்களிடம் வேண்டுதல் செய்யும் போது தாங்கள் வேண்டியது நடந்து முடிந்ததும் அதற்கு காணிக்கையாக அல்லது நேர்த்திக்கடனாக மொட்டையடிப்பது, அலகு குத்துவது, அங்க பிரதர்சனம் செய்வது, பாத யாத்திரை, பூக்குழி, தீச்சட்டி போன்றவைகளில் ஏதாவது ஒன்றை நிறைவேற்றுவதுண்டு. அந்த வகையில் திருநெல்வேலி மாவட்டம் காரையாரில் உள்ள சொரிமுத்தையன் கோவிலில் பாதணிகளை காணிக்கையாக செலுத்துகின்றனர். அப்படி ஏன் பாதணிகளை காணிக்கையாக செலுத்துகின்றனர் என்பதை பற்றி விரிவாக காண்போம். திருநெல்வேலி மாவட்டம் காரையாரில் உள்ள சொரிமுத்தையன் கோவிலில் பொம்மக்கா திம்மக்கா என்ற இரண்டு மனைவிகளுடன் அருளாட்சி புரியும் முத்துப்பட்டன் சுவாமிக்குத்தான் பக்தர்கள் பாதணிகளை காணிக்கையாக செலுத்துகின்றனர். பாதணிகளை ஏன் காணிக்கையாக செலுத்துகின்றனர்? அந்தணர் குலத்தில் பிறந்த முத்துப்பட்டன் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகள்களான பொம்மி திம்மியை மணம் புரிந்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அவரது சமூகத்தினரும் குடும்பத்தினரும் இவரை புறக்கணித்தனர். அதனால் முத்துப்பட்டன் செருப்பு தைக்கும் தொழிலில் ஈடுபட்டார். அதன் காரணமாக அவருக்கு செருப்பை காணிக்கையாக செலுத்தும் வழக்கம் உள்ளது. முத்துப்பட்டனுக்கு புதிய செருப்புகளை வாங்கி பக்தர்கள் காணிக்கை செலுத்திவிட்டு அடுத்த ஆண்டு வந்து பார்த்தால் அவைகள் தேய்ந்து போயிருக்கும் அதிசயத்தை இன்றும் காணலாம். அப்படி ஏன் முத்துப்பட்டனுக்கு செருப்பை காணிக்கையாக செலுத்துகிறார்கள்? முத்துப்பட்டனை ஏன் தெய்வமாக வணங்குகிறார்கள்? பாபநாசம் அருகேயுள்ள விக்கிரமங்க சிங்கபுரத்தை பூர்வீகமாக கொண்ட அந்தணர் குடும்பம் கேரளாவில் உள்ள ஆரியங்காவில் வசித்து வந்தனர். அவருக்கு பிறந்த 8 ஆண் குழந்தைகளில் கடைசியாக பிறந்த முத்துப்பட்டன் வேத சாஸ்திரங்களை நன்கு கற்று தேர்ந்தார். அத்துடன் போர்க்கலைகளையும் சிறப்பாக கற்றதை அடுத்து ஆரியங்காவு அருகிலுள்ள கொட்டாரக்கரையை ஆட்சி புரிந்து வந்த சிற்றரசனிடம் மெய்காப்பாளனாக சேர்ந்தார். மாதம் 100 பொற்காசுகள் ஊதியமாக பெற்ற முத்துப்பட்டன் தனது வருமானத்தில் பெரும்பகுதியை ஏழை எளியோருக்கு கொடுத்து உதவினான். இந்நிலையில் முத்துப்பட்டனின் சகோதரர்கள் தம்பி நல்ல நிலையில் இருப்பதை அறிந்து சொந்த ஊரில் பெண் பேசி திருமணம் செய்வதற்காக ஊருக்கு அழைத்து சென்றனர். காரையார் அருகே வந்ததும் மாலை நேரமானதால் அவர்களை முன்னே செல்லும்படி கூறிவிட்டு முத்துப்பட்டன் சந்தியாவந்தனம் செய்ய ஆரம்பித்தார். அப்போது ஒரு இளம் பெண்ணை அவளின் விருப்பமின்றி 3 பேர் தோளில் தூக்கி கொண்டு ஓடினர். அந்த பெண் உதவி கோரி காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்தினாள். அந்த சத்தத்தை கேட்ட முத்துப்பட்டன் உடைவாளை உருவியபடி தான் யார் என்பதை கூறியதும் அவர்கள் பயந்து நடுங்கி அந்த பெண்ணை விட்டு சென்றனர். அதையடுத்து அந்த பெண்ணை பத்திரமாக மீட்டு அவளுடைய வீட்டிற்கு கொண்டு விடுவதாக கூறினார் முத்துப்பட்டன். அதை கேட்ட அந்த பெண், இல்லை ஐயா, நான் கீழ்நிலையை சேர்ந்தவர்கள், நாங்கள் உங்களிடம் பேசக்கூடாது என்று கூறி தானே செல்வதாக கூறினாள். இருப்பினும் அவளுடன் அவள் வீடு வரை நடந்தே சென்றான் முத்துப்பட்டன். அங்கே ஒரே உருவத்தில் இருந்த அவளது சகோதரியையும் கண்டு வியப்படைந்தான். இந்நிலையில் தன்னை கடத்தல்காரர்களிடம் இருந்து காப்பாற்றினார் என்று முத்துப்பட்டனை அந்த பெண் தனது பெற்றோர்களிடம் அறிமுகப்படுத்தினாள். அதை பார்த்த ஊர் மக்கள் இருவரையும் தவறாக பேசினர். அதை கேட்ட முத்துப்பட்டன், உங்கள் பெண்ணை நானே திருமணம் செய்து கொள்கிறேன், உங்களுக்கு சம்மதமா என்று கேட்டபோது அதற்கு அந்த பெண்ணின் தந்தை ஜாதி வித்தியாசம் பற்றி கூறினார். முத்துப்பட்டனோ, எனக்கு எந்த பேதமும் இல்லை என்றார். அதை கேட்ட அந்த பெண்ணின் தந்தை, மூத்த பெண் பொம்மியை உங்களுக்கு மணம் செய்தால் இளைய பெண் திம்மியை எங்கள் இனத்தில் யார் மணம் செய்ய வருவார்கள்? எனவே இரண்டு மகள்களையும் தாங்களே மணம் செய்து கொள்ளுங்கள் என்று கூறி திருமணம் செய்து வைத்தனர். அதையடுத்து பொம்மி திம்மியுடன் முத்துப்பட்டனுக்கு திருமணம் நடந்தது. அவர்களோடு அங்கேயே வசித்த முத்துப்பட்டன் தானும் செருப்பு தைக்கும் தொழில் செய்தார். செருப்பு தைப்பதில் பல ஆண்டுகளாக அனுபவம் பெற்றவர்களை விட மிக நேர்த்தியாக செருப்புகளை செய்ய கற்றுக்கொண்டார். அன்று ஒரு நாள் அந்த ஊரில் சில பொருட்கள் திருடு போனது. இதை பற்றி கேட்ட முத்துப்பட்டன், இதெல்லாம் சகஜம் தம்பி, இந்த ஊரில் கொள்ளையர்கள் இப்படித்தான் அடிக்கடி பொருட்களை கொள்ளையடித்து செல்வர், எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று ஆதங்கத்துடன் கூறினார். இதை கேட்ட முத்துப்பட்டன் அந்த கொள்ளையர்களை அடித்து களவாடிய பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு அவர்களை விரட்டியடித்தான். அவரின் வீரத்தை கண்டு அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். அன்றிலிருந்து அந்த ஊரில் எந்த பொருட்களும் களவு போனதில்லை. ஊர் மக்கள் அனைவரும் முத்துப்பட்டனை காவல் தெய்வமே நம் ஊருக்கு காக்க வந்திருக்குன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டனர். இதனை கேள்விப்பட்ட கொள்ளையர்கள், இனிமேல் இவன் உயிருடன் இருந்தால் நாம் பிழைப்பு நடத்த முடியாது என்று எண்ணி முத்துப்பட்டனை வரவழைப்பதற்காக கொள்ளையர்கள் நாடகமாடி ஊனமுற்றவனாக நடித்து மறைந்திருந்து பின்புறமாக வெட்டி கொலை செய்தனர். தன் கணவர் இறந்ததை கேள்விப்பட்ட பொம்மியும் திம்மியும் முத்துப்பட்டன் உடலோடு உடன்கட்டை ஏறி தீக்குளித்து இறந்தனர். இவர்கள் இறந்ததை அடுத்து கள்வர்கள் மீண்டும் கைவரிசை காட்ட நினைத்தனர். ஆனால் முத்துப்பட்டனின் ஆன்மா அந்த ஊர் மக்களை நெருங்க விடாமல் கொள்ளையர்களை விரட்டி அடித்தார். இதனை பார்த்த ஊர் மக்கள் காவல் தெய்வம் என கருதி அவருக்கு பிடித்தமான காலணிகளை காணிக்கையாக செலுத்தி தன் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். அன்றிலிருந்து அந்த மூவரும் சொரிமுத்தையனார் கோவிலில் தெய்வமாக தனி சன்னதி கொண்டு மக்களுக்கு அருள் புரிந்து வருகிறார்கள். உங்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு திருப்பி தராமல் ஏமாற்றுபவர்கள், தன்னுடைய பொருள் களவாடியவர்கள், உங்கள் நிலம் பொருட்களை அபகரித்துக் கொண்டவர்கள், பெண்களின் மனதை நோகடிப்பவர்கள் போன்ற நிகழ்வுகள் நடந்தவர்களுக்கு காரையாரில் உள்ள சொரிமுத்து அய்யனார் கோவிலில் முத்துப்பட்டன் பார்த்துக் கொள்வார் என்று பாதணிகளை காணிக்கையாக செலுத்தி தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறார்கள். காரையாரில் உள்ள சொரிமுத்து அய்யனார் கோவிலில் எதற்காக பாதணிகளை காணிக்கையாக செலுத்துகின்றனர் என்ற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like and subscribe பண்ணுங்க. நீங்கள் போடும் ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you.